panithuligal கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை.
நவம்பர் 12, 2024. தவறாமல் கேட்டது. எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். 1 கொரிந்தியர் 15:52. 1982இல் அமெரிக்க நகரங்களில் விமான தாக்குதலை எச்சரிப்பதற்காக அதிகாரப்பூர்வமாக செய்யப்பட்டது கிறிஸ்லர் சங்கு ஆகும். அது ஒலிக்கும் போது 2000 அடி தூரத்தில் நிற்பவரை செவிடாக்கிவிடும். அந்த அளவிற்கு சத்தம் வரும். அந்த சங்குகளில் உள்ள ஹெமி எந்திரங்கள் வினாடிக்கு 2610 கன அடி காற்றை வெளியேற்றும். அருகிலுள்ள காகிதத்தை தீப்பிடிக்க செய்யும் அளவிற்கு தீவிரமாக இருக்கும். கிறிஸ்லர் விமான எச்சரிக்கை சங்கை விட அதிக சத்தமாக கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை இருக்கும். கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்வார்கள். மத்தேயு 24:24. அதனால் தம் வருகை குறித்த அடையாளங்களை இயேசு கொடுத்தார். கண்கள் யாவும் அவரை காண்பது மட்டுமல்லாமல் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தெய்வ எக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். வெளிப்படுத்தல் 1:7, 1 தெசலோனிக்கேயர் 4:16. இயேசுவின் வருகையின் சத்தத்தை மரித்தவர்களும் உயிரோடு இருப்பவர்களும் கேட்பார்கள். மத்தேயு 16:27. வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடு அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் 4 திசைகளும் இருந்து கூட்டி சேர்ப்பார்கள். மத்தேயு 24:31. மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும் வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை பூமியிலுள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். மத்தேயு 24:30. இயேசு ரகசியமாக பூமிக்கு வந்திருப்பதாகவும் ஒரு சிலரே அவரை பார்த்ததாகவும் கேட்டதாகவும் யாராவது சொன்னால் ஏமாந்து விடாதீர்கள். இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அதோ அங்கே இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதேயுங்கள் என்று கிறிஸ்து எச்சரித்தார். மத்தேயு 24:23. உலகின் மிகவும் சத்தமான சங்கு கூட இயேசுவினுடைய வருகையின் சத்தத்திற்கு ஈடாகாது. இன்றைய செயலில் காட்டுங்கள். நீங்கள் கேட்டதிலேயே அதிகபட்ச சத்தம் எது? இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு 24:27, லூக்கா 24:36 முதல் 43, அப்போஸ்தலர் 1:11. இன்று நல்ல நாளாக அமையட்டும்.